அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Magizhchi Fm நேயர்களுக்கு மகிழ்ச்சியை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மகிழ்வித்து மகிழ், பிறரை மகிழ்வித்து வாழ்வதுதான் நமது வாழ்க்கை அடங்கியுள்ளது. வாழ்க்கையை எந்த நேரமும் சந்தோஷமாக வாழுங்கள். நமக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது. வாழ்க்கையில மகிழ்ச்சி இருந்தா போதும், எல்லாம் தானாலே வந்துடும். நம்ம இப்போ போயிட்டே இருக்கோம். அப்போ வழியில வந்து நமக்கு நேர ஒரு நபர் வாராரு. அப்போ நம்ம வந்து அவரை பார்த்து வந்து சிரிச்சு சிரிக்கணும். அப்போ சிரிச்சாலே, ஓ, இது நமக்கு வந்து தெரிஞ்சவங்க தானா என்று அவர்கள் வந்து நினைப்பார்கள் அல்லவா? புன்னகையும் பொன்னகையால் ஆனது. நமக்கு பொன்னகை வேண்டாம், ஒரு புன்னகை மட்டுமே போதும். நம்ம இப்போ ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறோம், ஒரு நோயாளிகளை நலம் விசாரிப்பதற்காக. அந்த நோயாளியே நோயில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான். நாம் அவனிடம் நலம் விசாரிக்கும் போது ஒரு மகிழ்ச்சியோடு நாம் நலம் விசாரித்தால் அவன் இருக்கிற நோயும் கூட அவனுக்கு பறந்தோடிவிடும் அல்லவா? நாம் மகிழ்ச்சியை ஏன் பூட்டி வைத்து கொண்டிருக்கிறோம்? நாம் மகிழ்ச்சியை ஒரு புன் சிரிப்போடு நாம் என்ன செய்வோம், பகிர்ந்து கொள்வோமே. இப்போ பாடசாலையில குழந்தைகள் வரும்போது எப்போவுமே அதுக வந்து அழுது கொண்டுட்டு தான் வரும். அப்ப அழுது கொண்டுட்டு வரக்கூடிய சமயத்துல நம்ம அந்த குழந்தைகளை ஆடி பாடி சிரிச்சு அதுகளுக்கு அந்த கற்பித்தலை கற்றுக் கொடுக்கும் போது அந்த குழந்தைகள் வந்து என்ன செய்யும், வீட்டை மறந்து பள்ளிக்கு என்ன செய்யும், வரத்திற்கு அதுகளுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். அப்ப அந்த குழந்தைகளிடம் நாம் என்ன செய்ய வேண்டும், மகிழ்ச்சியை காட்டுங்கள். மகிழ்ச்சி மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தன்னுடைய குழந்தைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர்களுக்கு வயதாக கூடிய நேரத்தில் அவர்களுக்கு மனம் வந்து எதில் ஆறுதல் அடையும் என்றால், தன்னுடைய மகனோ அல்லது மகளோ தன்னுடைய நேரத்தில் அந்த பெற்றோரோடு சந்தோஷமாக தனது பொழுதினை போக்குவதுதான். அந்த பெற்றோர்களிடம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி அந்த பெற்றோர்களிடம் சந்தோஷமாக உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். ஆம், மகிழ்ச்சி வந்து அந்த பெற்றோர்களுக்கு நாம் கருத்துக்களை பகிரும்போது அந்த பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷமே தனிதான். மகிழ்ச்சி மகிழ்வித்து வாழ், தாமும் மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ்விப்பது சிறப்பு என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். ம.செ.அ.பாமிலா பேகம், நாகர்கோவில்.